ஆனால் பேசக்கூடியவர் மிகப்பெரியவர் என்பதனாலும் கேட்கக்கூடியவர்களெல்லாம் அதைவிட பெரியவர்கள் என்பதாலும் மிக தெளிவாக ஆண்டவன் பெருமையை பேச தமிழ் மாமணி ச மதிவாணன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி ஒரு அருமையான தலைப்பினை சிந்திப்பதற்காக இங்கே நடந்து கொண்டிருக்கின்ற பட்டிமன்றத்திற்கு பெரிய புராணத்திலேயே ஆய்ந்து ஆய்ந்து தோய்ந்து தோய்ந்து மிக சிறப்பு பெற்ற நமது நடுவர் அவர்களே, எதிரிலே இருக்கின்ற மிகப்பெரிய அறிஞர் பெருமக்கள் எல்லாம் இங்கே வீட்டிலிருந்து நேரம் கடந்த பொழுதும் நாமெல்லாம் என்ன சொல்கிறோம் என்பதை கண்ணுற்று இந்த சிறு பிள்ளைகள் சரியாக சொல்கிறார்களா இல்லை ஏதோ உளறி வைக்கின்றார்களா என்பதற்காக உற்று நோக்கி கொண்டிருக்கின்ற சான்றோர் பெருமக்களே, எதிரணியில் நாடகத்தில் நடிப்பது போல் நன்றாக நடித்து சென்றிருக்கின்ற நமது சிறுபிள்ளை தொண்டர்களே,
அவர்கள் அப்படிதான் கேட்கிறாங்க, நாடகத்தால் உண்டடியார் போல் நான் நடித்தேன்.
ஆமா, இந்த நாடகத்தில் நடிக்கிறவங்களுக்கு கூட அருளக்கூடிய ஆண்டவனுடைய பெருமையை பேசுகின்ற எங்கள் அணியினுடைய சான்றோர் பெருமக்களே, உங்களை எல்லாம் சிரம் தாழ்த்தி வணங்கி மகிழ்வதில் பெருமை அடைகின்றேன். காம நூலில் கலித்து திளைத்து கிடந்தவர்களை காமனை தன் கண்களால் எரித்த சிவனுடைய நாமத்தை சொல்லுங்கள், வினையரும் ஞானம் பெறும் அறிவு முக்தி நிலை பெறும் என்று அடையாளம் காட்டிய நமது சேக்கிழார் பெருமான் இருக்கிறாங்களே, அவங்க பிறந்த ஊர் நம்ம சொல்லுவோம், தொண்டை நாடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, சோழ நாடு சோறு உடைத்தும்பாங்க. சோழ நாட்டுல ஆற்றுல தண்ணி பெருக்கெடுத்து ஓடினால் மடையை அடைப்பதற்காக சோற்றாலே அடைப்பார்களாம். அதுபோல பாண்டி நாடு முத்தை உடைத்து முத்தமிழ் உடைத்தும்பாங்க, தொண்டை நாடு சான்றோர் உடைத்தும்பாங்க. அந்த சான்றோர் பெருமகன் இந்த சேக்கிழார் பெருமான் இந்த கோயிலை கட்டி நாமெல்லாம் சிந்திப்பதற்காக சிவனுடைய பெருமையை எல்லோரும் உணர வேண்டும் என்பதற்காக இங்கே இதனுடைய தொண்டர் புராணத்தை அவர் எழுதினார். சில நூல் வந்து விதி நூல்னு சொல்லுவாங்க, சிலப்பதிகாரத்தை விதி நூல்பாங்க. இதை ஒரு வரலாற்று நூல். ஏன்னா சமண சமயத்திலே தோய்ந்து கிடந்த காலத்திலே சிவனை காட்ட வேண்டும் என்பதற்காக இந்த உலகத்துல ஆண்டவனின் பெருமை நம்ம சொல்றோமே, ஆண்டவன் இப்படி இருந்தாதான்ப்பா வருவார்னு ஒரு புராணத்தை மட்டும் பாடி இருந்திருக்கலாம். அப்படி இல்லை, இந்த ஆண்டவன் வந்து எப்படி நீ வணங்கினாலும் உன்னை வந்து வாழ்த்துவார், அருள் பெறுவார் என்று சொல்லுகின்ற பொழுதே அவருடைய பெருமையை உணரவில்லையா நாம?
இன்னொரு வார்த்தை சொன்னார், தொண்டர்கிட்ட சிவன் தோத்து தான் போனார். நம்ம கபிலரையா பேச உள்ள சொன்னாரு, தொண்டர்கிட்ட சிவன் தோத்து தான் போனாரு, அதனால தொண்டர்கள் பெரியவர்னாங்க. ஒரு சின்ன எடுத்துக்காட்டு, ஒரு தாய் இருக்கு, தாய் இருக்காங்க, குழந்தை ஒரு ரெண்டு வயசு குழந்தை இருக்கு. அந்த குழந்தைகிட்ட தாய் தோற்று போறதுனால தாய் சிறியவளா இல்ல குழந்தை சிறியவரா? கொஞ்சம் யோசிங்க. தோற்றால் தான் தாய் பெரியவள், வெற்றி பெற்றால் தாய் பெரியவர் இல்லை. சரி, ரெண்டு வயசுக்குள்ள அடிச்ச உடனே தாய் திருப்பி போட்டு அடிச்சா அது உடனே பெரிய தாயா மாறிடுவாங்களா? இறைவன் தோற்றதனால் தான் பெரியவர் என்று காட்டுகின்றார். அதனால ஆண்டவனின் பெருமையைத்தான் இந்த நூல்கள் மட்டும் பேசவில்லை, இந்த நாடும் பேசுகிறது, இந்த சைவ சமயமும் சமயமும் பேசுகிறது. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை போலும். அதாவது ஈசன் எந்த இணையடி நிழலேன்னு சொல்றாருன்னா, ஈசனுடைய இணையடி நிழலுக்கு இணையாக இந்த உலகத்துல எதையெல்லாம் இன்பம் இன்பம் என்று நாம் நினைப்போமோ அந்த இன்பமெல்லாம் இதை விட சிறந்தது இல்லை என்று ஒருவர் பாடுகிறார் என்றால் அங்கு ஆண்டவனின் பெருமை பேசப்படுகிறதா, இல்லை அறியாமையினுடைய உச்சத்தில் இருக்கிற தொண்டர்கள் பெருமை பேசப்படுகிறதா? நாங்கள் தொண்டர்களுடைய பெருமையை வந்து குறைவாக மதிப்பிடவில்லை. இதை சுட்டி காட்டினார்கள். இந்த இறைவனை நீங்கள் எப்படி வேணாலும் வணங்கலாம் என்பதற்கு எடுத்துக்காட்டாக அவர்கள் கூறியதுதான் தொண்டர்கள் புராணம். ஒவ்வொரு தொண்டர்கள், ஏன்னா நிறைய நிறுத்தி தலைப்பு முந்தானே
ரொம்ப அருமையா அருமையா சொன்னீங்க. ஈசன் இணையடி நிழல் அந்த அந்த பேரின்பத்தை தருகிறதுன்னு, அந்த பேரின்பம் ஆண்டவனுக்கு தருகிறதா அடியார்களுக்கு தருகிறதா?
நீழலே, ஆமா, அந்த அடியார்களுக்கு தருவதற்காக ஆண்டவனே வருகிறார் அருள்வதற்காக என்றால் அந்த ஆண்டவனுடைய பெருமைதான் இங்கு பேசப்படுகிறது என்று சொல்கிறது.
அருமை அருமை.
இங்க ஒரு சின்ன சின்ன எடுத்துக்காட்டுங்க. கண்ணப்பரை பத்தி முந்தான பேசுனீங்க, நான் வரல, நேற்று தான் வந்தேன். கண்ணப்பரை தன் பற்றை ஒருவன் அறுத்தால் மட்டும்தான் இறைவனை காண முடியுங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு. ஒரு மனிதன் வந்து எப்ப ஞானத்தை அடைய முடியும் அப்படின்னா, தன் உடம்பு மேல எல்லாருமே பற்று வச்சிருப்போம், உண்டா இல்லையா? எல்லாருமே பாத்தீங்கன்னா கண்ணாடி முன்னாடி அடிக்கடி பாக்குறோம். இல்லைன்னா நாம என்ன செய்யறோம், ஒப்பனை பண்ணிக்கிட்டே இருக்கோம், நிறைய பேச வேணாம். அப்படி தன்னை அலங்கோலப்படுத்திக்கொள்ள எந்த ஒரு மனிதன் விரும்ப மாட்டான். ஆனா கண்ணப்பன் வந்து தன்னை அலங்கோலப்படுத்தி தன் கண்ணையே எடுத்தான் இல்லையா, அதனால தன் பற்றை அறுத்ததனால் கண்ணப்பனுக்கு அருள் செய்ய வந்தார். நீங்க நினைச்சு பாருங்களேன், சாப்பாடு ஊட்டுகின்றால் அம்மா, அந்த சாப்பாட்டை எடுத்து மூஞ்சில தெரிக்க உள்ள இப்ப உள்ள அம்மா பொறுத்துக்குவாங்களா? வாயில தண்ணியை ஊத்திட்டு வந்து சிவனுடைய மூஞ்சில துப்புறாரு, ஆனா சிவன் வந்து பொறுத்துக்கிட்டாருன்னு ஒருத்தவங்க எழுதுறாங்கன்னா அவருடைய தாய் உள்ள பெருமையா சிறுமையா?
தாயுள்ளதான் பெருமை.
தாராளமா தலைவர் சொல்லிட்டாங்க, தீர்ப்பு எங்க பக்கம் தாங்கிறது இப்பயே நாங்க உறுதிப்படுத்திக்கிறோம். அது மட்டும் இல்லைங்க, ஊனே சாப்பிடாதாங்க, அதாவது கரிமீனே சாப்பிடாத இறைவனுக்கு இவருக்கு பிடிச்சதுங்கிறனால அங்க கொண்டு வைக்கிறாரு. இவருடைய அன்பின் பெருமையை உணர்ந்த இறைவன் அதை பெற்றுக்கொண்டார் என்று ஒருவர் எழுதுகிறார் என்றால் அது ஆண்டவனுக்கு பெருமையா சிறுமையா? நாம பிடிக்காத வீட்டுல போய் சைவ கடையில திருக்குறள் படிச்சேங்க. நான் அசைவ குடும்பத்துல தான் பிறந்தேன். எங்க அம்மா மாட்டு பொங்கல் அன்னைக்கு தான் க-, படைக்கிறதுக்காக கறி வாங்கிட்டு வாடாம்பாங்க. இந்த திருக்குறள் படித்தேன். தன்னும் பெருக்கற்கு பெரிதின் ஊன் உண்பான் எங்கனம் ஆளும் வரும்னு படித்தேன். இது ரொம்ப நாளாக எங்க அம்மாட்ட சண்டை போட்டேன். என்னம்மா இது திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு கறியை வளர்க்க கறி திங்காதடான்னு, அன்னைக்கு போய் வாங்கிட்டு வர சொல்றியேன்னு. அதனால ஜூன் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது மூணாம் தேதி இன்னையிலே சாப்பிட்றது இல்லைன்னு முடிவெடுத்தேன். இப்போ அசைவ ஹோட்டலில் போய் நான் சாப்பிடவே மனசு கூசுது. இதெல்லாம் சாப்பிட்டு வளர்ந்தேன் நான் தான். எங்கள் அம்மா கறி குழம்பு வச்சாங்கன்னா அவ்வளோ சுவையாக இருக்கும். மறுநாள்லாம் கை எரியும், அரைச்சி தான் குழம்பு வைப்பாங்க. அவ்வளோ சுவையாக சாப்பிட்டேன். நான் விட்டேன். நான் விட்டதுனால எங்கள் வீட்டுக்காரங்களும் விட்டுட்டாங்க. இது விட்டதுனால என்ன பெருமைன்னு பார்த்துக்கங்க. ஒரு சின்ன எடுத்துக்காட்டை சொல்கிறேன். இந்த ஊருக்கு நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் இங்கே வந்தேன். ஒரு மூன்று மாதம்தான் வீட்டில் இருந்த என்ன இப்போ இங்கே வந்திருக்கிறாங்கல்ல ஐயா, அந்த அணியினுடைய எதிரணியினுடைய தலைவர் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட நினைவு இருக்கா இல்லையான்னு தெரியல. என்னுடைய படித்த சான்றிதழ்லாம் எடுத்துகிட்டு போய் எங்கேயாவது ஒரு வேலை இருந்தால் சொல்லுங்க ஐயான்னு என்ன அவங்க ஒரு பள்ளியில் வேலை பார்த்துட்டு இருந்தனால கேட்டேன். அப்படிலாம் இல்லை தம்பி, செம்மங்குடின்னு ஒரு ஊர் இருக்குது, அது ஒரு பெரிய பண்ணையார் பள்ளிக்கூடம் நடத்துகிறாங்க, அங்கே வேணால் கேட்டு பாருன்னாங்க. இது வந்து ஐயாவுக்கு நினைவு இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. இறைவன் வந்து அருள்னார்னு நம்ம சொல்கிறோமே, இந்த ஊருக்கு நான் வந்த மூணு மாதம்தான். இந்த ஊர் நான் வந்து உண்மையை சொல்கிறேங்க, இந்த டீனேஜில் வந்து புத்தகம் போய் படிக்க ஆரம்பித்தோமா, தினம் ஒரு புத்தகம் படித்தா கண்ணதாசனுடைய அஞ்சு புத்தகம் படித்தேன். அஞ்சு தலைப்பில் அர்த்தமற்ற இந்து மதம் அஞ்சாவது தொகுதி படிச்சுக்கிட்டு இருக்கேன். தெரியாத தினமா அந்த மஞ்சள் கொல்ல வசந்தன் ஒருத்தன் அர்த்தமற்ற இந்து மதம்னு எழுதினான். அந்த புத்தகத்தை படித்ததுனால அதுக்கப்புறம் பெரியாருடைய சிந்தனைகள் போய் சிந்தனை கலைஞர் அது இதுன்னு என்னுடைய வாழ்க்கையில் நான் படித்ததெல்லாம் பத்து வருஷம் பாழாக போனதுங்கிறது அது பெரிய இளமை பருவம். இதை சித்தர் பாடல்களை படித்து தான் என்னுடைய சிந்தனை மேம்பட்டது. எதுக்கு இதை சொல்ல வரோம்னா, இந்த ஊருக்கு வந்த நான் வீட்டில் இருந்த என்னை அழைச்சிட்டு போய் இறைவன் வந்து நாகராஜ ஆசிரியர்னு ஒரு ஆசிரியர் வடிவத்தில் வந்து எனக்கு உதவி செய்தார். வீட்டில் இருந்த என்னை அழைச்சிட்டு போய் அவர் ஒரு வேலை வாங்கி கொடுத்தாரு, ஒரு ரூபா கூட காசு இல்லாமல். அப்போ இறைவன் வந்து அருள்றாருன்னா ஒரே ஒரு கொள்கை தான் எனக்கு, அறத்தின்படி வாழ்ந்தால் இறைவனை நாம தேடி போ. உண்மையிலே இறைவன் ஒருத்தன் இருந்தாருன்னா நம்மளை தேடி வந்து அவர் அருள் கொடுக்கட்டும், நாம போவேணான்னு நினைச்சேன். ஏன்னா கடவுள் உண்டு என்பார் சிலர், இல்லை என்பார் சிலர், எனக்கு இல்லை கடவுள் கவலைன்னு பாரதிதாசனுடைய பாட்டை படித்ததுனால அதை பற்றி கோயிலுக்கே போவோம் பிறந்த காலம்லாம் உண்டு. இதெல்லாம் ஏன் இன்னைக்கு ஆண்டவனுடைய பெருமையை இங்கே வந்து இந்த மன்றத்தில் பேசுகின்ற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது அப்படின்னா, இந்த ஆண்டவனுடைய பெருமையில தன்பற்றை அறுத்தல் ஒண்ணு பார்த்தோமா, அடுத்தது அதிகமா பற்று வைக்கிறது, அடுத்தது மனைவியினுடைய பற்றுன்னு சொல்லுவாங்க இல்லையா. இயற்பகை நாயனார் இயல்புக்கு மாறாக பகையாக செய்தார் ஒரு செயலை. யாராவது மனைவியை தானம் கேட்டா கொடுப்பாங்களா? கொடுக்கின்ற ஒரு சிந்தனை வந்தால் பற்று அறுத்தால் தான் நம்ம அடுத்த படிநிலை ஞானத்தை அடைய முடியுங்கிறத எடுத்துக்காட்டாக அதை எழுதினார். இறைவனுடைய இதெல்லாம் மேலன் இல்லை, இதெல்லாம் போகின்ற அடைகின்ற வழி. இதெல்லாம் என்ன, அதாவது கதாநாயகன் யாருன்னா இங்க ஆண்டவன். கதாநாயகனை அடைவதற்காக நாம் போகின்ற வழியில அங்கங்க ஒரு நிழல் தரும் மரங்கள் தான் தொண்டர்கள். அந்த நிழல் தரும் மரங்களாகிய தொண்டர்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயலையும் இறைவனுடைய நோக்கி நம்மளை இட்டுக்கிட்டு போறதுக்கான படிநிலைகள் இது.
அதுவே படிநிலைகளாக இருக்கின்ற படிகளெல்லாம் உயர்ந்தது என்றால் இடையில கருவூலத்தில் இருக்கிற இறைவன் அதை விட எவ்வளவு உயர்ந்தது என்பதை நாம் சற்று சீர்தூக்கி பார்க்க வேண்டும், நினைச்சு பார்க்கணும். சிறுதொண்டர் புராணத்துல இவர் இயற்பெயரை பார்த்தோம். சிறுதொண்டர் புராணத்துல பரஞ்சோதி உங்களுக்கு தெரியும். அந்த சிறுதொண்டர் பெரிய போர் பயிற்சி அனைத்தும் கற்று அறுபத்தி நாலு கலைகளையும் கற்று தேர்ந்தவர்னு சொல்லுவாங்க. அவரை வந்து இறைவன் வந்து சோதிக்கிறார் அப்படிங்கிறது அதுல உள்ள செய்தி சிறுதொண்டர் புராணம். அந்த சிறுதொண்டர் புராணத்துல அவர் வராரு அப்படின்னா எந்த வடிவத்துல வராரு பாருங்க. தமிழ் படித்த தமிழ் கடவுளாக இருந்தால் அவர் வந்து ஒரு பிள்ளையை அறிஞ்சு கொடுன்னு சொல்ற மனநிலையே வராது அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதுறாங்கன்னா சேக்கிழாருடைய உயர்ந்த சிந்தனை பாருங்க. வடநாட்டிலேருந்து வர்றதெல்லாம் கொஞ்சம் அகோரி வடிவம், அவர்கள்லாம் மாமிசம் சாப்பிடுகின்ற நர மாமிசம் சாப்பிடுகின்ற அடியவர்கள். அதனால சிவன் வந்து வடநாட்டு சாமியார் வடிவத்துல வந்தாரு அப்படின்னு ஒரு செய்தியை ஒருத்தர் எழுதுறாருன்னா அங்க உயர்ந்த சிந்தனையை யோசிச்சு பாருங்க. அப்படி வந்து அந்த சிந்தனை மிக்க அந்த சிவன் வந்து ஏங்க ஒரு புள்ளகரியை வந்து ஒருத்தவங்க கேட்கிறாங்கன்னா ஏதாவது மனசாட்சி இருக்கா? அப்படி ஒரு இறைவன் ஒரு பரீட்சை வைக்கிறாருன்னா என்னங்க வைக்கிறாரு? அந்த பரீட்சைக்கு என்ன பேர் தெரியுங்களா? இத்தனை நாள் இவன் வந்து ஒரு உயிர்களை வெட்டி எறியறத ஒரு சாதாரண ஒரு புல்லுக்கட்டை இருக்கிற மாதிரி அறுத்துட்டு வந்த போர் வீரர் அவர். அவர் இன்னைக்கு ஞானம் வந்துருச்சுன்னு சொல்றாரு. நான் வந்து இன்னையிலையும் சாமி கும்பிட்றேன், நான் தெரிஞ்சுட்டேன், நேற்று வரலையும் திருட்டு போய் இன்னைக்கு நான் தெரிஞ்சுட்டேன்னு ஒருத்தன் சொல்றான் அப்படின்னா, அப்படி திருடின ஒருத்தன் உடனே இவன் இவனுக்கு பரீட்சை வைக்கணுமா வேண்டி இல்லையா? சாதாரண ஒரு டாக்டர் படிக்கவே நீட்டு தேர்வு வைக்கிறோம். ஒரு எந்த ஒரு தேர்வா இருந்தாலும் இன்னைக்கு தகுதி தேர்வுன்னு இருக்கு. அப்ப இறைவன் ஒரு தேர்வு வைக்கிறாரு, இவன் உண்மையிலேயே சிவ தொண்டனா இருக்கானா இல்ல போலி வேஷத்துல இருக்கானான்னு ஒரு தொண்டு வைக்கிறார். அவ யார் ஒரு மனிதன் வந்து இந்த சைவ சித்தாந்தத்துல என்னை விட நீங்க தோய்ந்தவங்க, அதனால உங்களுக்கு தெரியும், எல்லா பற்றுகளையும் ஒரு மனிதன் அறுத்துக்கிட்டே வருவான். ஆனா கடைசியில பிள்ளை பற்றை மட்டும் அறுக்க முடியாது. ஏன்னா உயிர் போகும்போது எல்லா சொத்தையும் யாருக்கு எழுதி வைக்கலாம்னா பிள்ளைக்கு தான் எழுதி வைப்பான், பக்கத்து வீட்டுக்காரன் எழுதி வைக்க மாட்டான். உண்டா இல்லைங்களா? அந்த குழந்தை பற்று அந்த பிள்ளை பற்று ஒரு மனிதனுக்கு அருந்து போவாது. அந்த அருந்து போவாத பற்றை யார் அறுக்கின்றார்களோ அவர்கள் தான் இறைவனை அடைய முடியும் என்பதற்கு எடுத்துக்காட்டுக்காக தான் அந்த புராணத்தை அவர் எழுதுறார். எழுதிட்டு என்ன சொல்றாரு, இங்க வந்து அவன் வந்து பற்று அறுக்கணும். அது வரலையும் வெட்டிக்கிட்டு வந்த ஒரு வீரன் இப்ப அறுக்கணும். அறுத்தல் வேறு, வெட்டுதல் வேறு. வெட்டுதல் என்பது ஒரே வெட்டில வெட்டி எறிஞ்சிட்டு போயிடலாம். ஆனா அறுத்தல் ஒரு நட போயிட்டு வரக்குள்ள, ஆனா வள்ளுவர் தான் அழகா சொல்லுவார், நாளென ஒன்று போல் காட்டி உயிரீரும் வாழது உணர்வார் பெரியன் அப்படின்னார். ஒண்ணு போல தெரியும்டா, அப்படியே தாய் புடிச்சிக்கணும், தாய் கண்ணுல தண்ணி வரக்கூடாது, நீ வந்து அறுக்கணும். உன் குழந்தையினுடைய குரலுடைய அறுக்கின்ற பொழுது அவன் மனம் என்ன வேதனைப்படும் அதை அவன் முகம் உணராம இருக்கணும், நீ வந்து சந்தோஷமா அதை செய்யணும் அப்படிங்கிற ஒரு நிலையை காட்டுறாருன்னா அங்க என்ன சொல்றாருன்னா, ஒரு மகவினுடைய பற்றை அறுக்காமல் ஞானத்தை பெற முடியாதுங்கிற செய்தியை அங்க விதைக்கிறார்.
இதை இல்லாம இன்னும் ஒரு அதிபக்த நாயனார்னு ஒருத்தர், நான் எல்லாருமே தெரிஞ்சவங்களா பேசுனாலும் நம்ம தெரியாத நாயனாரை எடுத்துக்குவோம். அவருக்கு என்ன வேலை தெரியுங்களா? இவ்வளவுலாம் சிரமம்லாம் இல்லை. அவர் என்ன செய்யறாருன்னா குறிக்கோள் உடையவர். என்ன சுப்பிரமணிய சிவா தான் சொல்லுவாரு, குறிக்கோள் இல்லாதவன் அரை மனிதன் அப்படின்பார். அது போல குறிக்கோள் உள்ளவர் என்ன தெரியுமா? கடல்ல போய் மீன் பிடித்து வாழ்வது அவருடைய வாழ்வாதாரம். அவர் மீன் பிடிச்சிட்டு வராரு. அது வந்த உடனே அதுல இருக்கிறதுலே எந்த மீன் அழகா பெருசா சிறப்பா இருக்கோ அந்த மீனை கடல்லையே சிவார்ப்பணம்னு விட்டுருவார். அது போல அந்த கடல்லையே அந்த மீனை விட்டுறதுனால இவர் வந்து மிச்ச மீனை எடுத்து வந்து உணவு சமைச்சு சாப்பிடுவது வழக்கமா வச்சிருக்காரு. ஒரு நாள் போறாரு, கடல்ல மீன் பிடிச்சி வலையை எடுத்துக்கிட்டு வராரு. வந்த மீன்ல ஒரே ஒரு வலையில ஒரே ஒரு மீன் தான் இருக்கு. இந்த ஒரு மீனையும் கடல்லையே விட்டுடுறாரு. வீட்டுக்கு வந்தா பட்னி, யாரு மனைவி மக்கள் எல்லாரும் பட்னி, உறவினர்லேருந்து பட்னி. சரி, மறுநாள் போறாரு, மறுநாள் போறாரு, ஒரு வாரம் ஆகுது இல்லை. கடைசியா ஒரு வாரம் வரலையும் வீட்டுல பட்னியா கிடக்குறாங்க. மறுநாள் கடைசியா ஏழாவது நாள் ஒரு தங்க மீன் கிடைக்குது. வராரு, அந்த தங்க மீனை அவர் வித்தா வாழ்நாள் பூராவும் அந்த தலைமுறையே உட்கார்ந்து சாப்பிடலாம். இருந்தாலும் கிடைச்சது ஒரு மீன், அன்றும் சிவார்ப்பணம்னு சொல்லி அதை விட்டுறாரு. இறைவனுக்கு அவரை தேடி வர்றார். ஏனென்றால் கொண்ட குறிக்கோளில் ஒரு மனிதன் சரியாக வாழ்கிறானே என்றால் அவன் ஆன்மாவானது ஆண்டவனுடைய இருப்பிடமாக மாறி ஆண்டவன் அவனை வந்து அடைவான். அப்ப ஆண்டவனுடைய பெருமைதான் இங்கே பேசப்படுகிறதே தவிர அடியவர்கள் வந்து இதெல்லாம் வழிபா இறைவன்கிற ஒரு பெரிய அடைய பொருளை அடைவதற்காக போகின்ற வழியிலே நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. அதெல்லாம் நீங்க செய்தீங்கன்னா ஞானத்தை அடைய முடியும்னு சைவத்துல மட்டும்தாங்க சிந்தனையாளர்கள் நம்மளுடைய இறைவன் மாதிரி வராது. அதனாலதான் இவர் சொன்னாங்க இல்லையா, நாடக அடியார்கள் போல இவங்க இருந்தாலும் அவர் வந்து அருள்றாருன்னா நாடக மாந்தருக்கு இறைவன் வந்து அருள்வாரா, நடிச்சா கூட போடுறாங்களடா அப்படிங்கிற ஒரு சிந்தனையை ஐயா நேரத்தை கருதி கருதி பேசுறீங்கன்னு நினைக்கிறேன். சரி, ஏன்னா எதிரணியில கடைசியா வந்து ஐயா ரொம்ப நேரம் எடுத்துக்கிட்டாங்க. சரி, பரவாயில்ல, ஒரு செய்தியை மட்டும் நாம சொல்லிட்டு விடையிறோம். ஏன்னா அவங்க கேட்ட செய்திங்கனால ஒரு செய்தி மட்டும்.
கரு நீண்ட நேரம் எடுத்துக்கொண்டார் என்ற கருத்தை பதிவித்தமைக்கு நன்றி.
ஆமா, ஒரே எடுத்துக்கல எடுத்துக்கல ஒரே ஒரு செய்திக்கு மட்டும் சொல்லிட்டு விடைபெறேன்.
அதே போல தாங்களும் எடுத்துக்கொண்டால்
பூசலார்னு ஒருத்தர் மனசுல கோயில் கட்டினாரு போனாருன்னு சொன்னாங்க இல்லையா, அதுக்கு மட்டும் ஒரு பதில். கடலிலே திரிந்த ஆமை கரையிலேறி முட்டையிட்டு கடலிலே திரிந்த போது ரூபமானவாறு போல மடலுளே உள்ள எங்கள் மணி பிரம்ம ஜோதியை உடலுள்ளே நினைந்து நினைந்து உயிர் உயிர் பெறுவது எவக்காலம்னு எழுதினாரு சிவவாக்கியர். என்ன அப்படின்னா, கடல்ல இருக்க ஆமை அது கரையில ஏறி முட்டையிட்டுட்டு மூடி வச்சுட்டு பல நாள் மறந்துருமா. அது கடல்ல சுத்திக்கிட்டே இருக்கக்குள்ள திடீர்னு ஒரு நாளைக்கு ஞாபகம் வருமா. ஞாபகம் வந்து அது நினைச்ச உடனே அந்த முட்டை உடைச்சிக்கிட்டு தானா குஞ்சானது வெளியில வருமா. அது போல இறைவனை யார் ஒருவர் உள்ளத்தில் நினைக்கின்றார்களோ நினைக்கின்றவர்களை நோக்கி இறைவனானவன் வருவான் என்பதை தான் பூசலார் புராணம் நமக்கு உணர்த்துகிறது. அப்ப இந்த இறைவனானவன் எங்க போ, உள்ளத்தில் உள்ளாளடி. என்ன கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை தான் தேரோடும் வீதி கண்டேன் சுற்றி எல்லாம் கண்டேன், கடைசியில தேவாதி தேவனேனா நீ எங்க தேடியும் கண்டிடனே, அவர் எங்க இருக்காருன்னா உள்ளத்தில் உள்ளாரடின்னு அந்த பாட்டை முடிப்பார். ஏன்னா நீங்க நேரம் ஆவறதை பார்த்து பார்த்து உங்க முகத்தை பார்த்து பார்த்து எனக்கு பேச்சு தடுமாறுது, வேற ஒண்ணும் இல்லை. ஏன்னா உண்மையிலே என்னன்னா ஒரு பெரிய இல்ல அப்படி இல்லை, அதாவது ஆமா அதுவும் உண்மைதான்.
என் முகத்தை பார்த்தா பேச்சு தடுமாறுதுன்னா அந்த அளவுக்கு அழகாவா இருக்கா?
அழகுன்னா அறிவு தாங்க எங்க அழகு. ஆள் அழகுல உருவ அழகு ஒரு நாள் மாறும், அறிவு தானே உண்மையில்.
உண்மையை சொன்னீங்க பாருங்க, உண்மையை சொன்னீங்க, அறிவு அழகா இருக்குன்னு.
ஏன்னா பெரிய பெரியவர்கள் முன்னாடி சிறு பிள்ளைகள் பேசுவதே கொஞ்சம் சங்கடம் தானே. அது பார்த்த உடனே அடாடா இவர் புராணத்தை பெரிய புராணத்தை படித்து அதிலேயே தோய்ந்த ஒருவர், நாம் எங்க தவறி போய் வார்த்தையை விட்டுடுறோமோன்னு பயத்திலேயே பேச வேண்டியதுனால அதை சொல்றோம். இவ்வளவு பெரிய சான்றோர்கள் இவ்வளவு நேரம் உட்கார்ந்துருக்காங்கன்னா இது வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சியான ஒரு அரங்கம். உண்மையிலேயே நாமெல்லாம் நடத்தி அவர்களுக்கு தாராளமாக கைத்தட்டுகின்றோம். எல்லாம் கடைசியாக இந்த மடையில மேடையில் போட்ட ஒரு ரெண்டு மூணு பேர் தான் இருப்போம். அப்படிலாம் இல்லாமல் யாருமே எழுந்திரிச்சு போகாமல் இருக்கீங்க. உண்மையிலேயே என்னன்னா இங்கே ஒரு இந்த சிவத்தலங்கள் இந்த நாட்டில் உள்ளதனால் பல மருத்துவ அதாவது மனநிலை மருத்துவமனைகள் இந்த நாட்டில் இல்லாம இருக்கு. இந்த சிவத்தலங்கள் இந்த கோயில்கள் இந்த நாட்டில் குறைவாக இருந்தால் பைத்தியக்கார மருத்துவமனைகள் பக்கம் பக்கமா எல்லா தெருவிலையும் விரிஞ்சு போயிருக்கும். ஏன்னா நம்மளுடைய மனங்களை எல்லாம் இறைவன்கிட்ட வந்து நம்ம குறையெல்லாம் சொல்ல முடியும், பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட சொல்ல முடியாது. புள்ள வேணும் வேணும் இவனுக்கு இப்படிதான் வேணும்னு சொல்லுவாங்க. அப்ப இறைவனோட நம்மளுடைய உள்ளத்தினுடைய கவலைகள் எல்லாம் கொண்டு வந்து இங்கே கொட்டிவிட்டு நாம் வந்து நிம்மதியாக போகிறோம் என்றால் இந்த கோயில்களை கட்டிய சேக்கிழார் பெருமானுடைய திருவடி நிழலை நாம் எண்ணி எண்ணி சிரத்தின் கொண்டு உண்மையிலேயே இந்த ஒரு நல்ல தலைப்பை சிந்திப்பதற்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த இந்த சேக்கிழார் மன்றத்திற்கும் இங்கே உள்ள பெரிய சான்றோர்களுக்கும் இந்த கோயில் நிர்வாகத்தினருக்கும் என்னுடைய சிறந்தாழ்ந்த வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நல்ல வாய்ப்பிற்கு நன்றி நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.